இன்றைய காலகட்டத்தில் சிறுநீரக கற்கள் சிறுநீரக செயலிழப்பு மாரடைப்பு போன்ற நோய்கள் குறைந்த வயது நபர்களை கூட தாக்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்ததே இதற்கு காரணம் நவீன வாழ்க்கை முறையும் உணவு முறையும் தான் என்றால் அது உண்மையே அதை தவிர நம் முன்னோர்கள் நடைமுறையில் வைத்திருந்த உணவு முறையை நாம் மறந்ததும் மிக முக்கியமான காரணமாகும் குறிப்பாக கானம் அல்லது கொள்ளு என்ற தானியத்தை நாம் முற்றிலும் புறக்கணித்து விட்டோம் இந்த கானம் அல்லது கொள்ளு என்ற தானியத்தில் நூறு கிராம் அளவில் இருபத்தி மூணு கிராம் புரதச்சத்து உள்ளதாக அறியப்பட்டுள்ளது மற்ற பருப்புகளை விட புரதம் அதிகமாக உள்ளது இந்த கானம் அல்லது கொள்ளு என்ற தானியத்தில் காணத்தின் நிறமும் வடிவமும் உடலில் இருக்கின்ற சிறுநீரகத்தின் வடிவில்தான் இருக்கும் ஆகவே காணமானது சிறுநீரகத்தின் செயல்பாட்டை சீர்படுத்தி பாதுகாக்கும் தன்மையை கொண்டது சிறுநீரக கற்களை கரைக்கும் குணம் கொண்டது மூலநோய் அண்டாதவாறு உடலை பாதுகாக்கும் ரத்தம் கட்டி வீக்கம் ஏற்பட்டால் அதை நீக்கும் தன்மையும் இந்த காணத்திற்கு உண்டு இழைத்தவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளு என்றன நம் முன்னோர்கள் உடலில் உள்ள கொழுப்பை நன்கு கரைக்கும் தன்மையை கொண்டது இந்த காணம் தொப்பையை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்க இந்த காணம் ஒரு சிறந்த உணவாகும் இதயத்தை பாதுகாக்கும் தன்மையும் கொண்டது இந்த காணம் மாரடைப்பு வருவதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த காணத்திற்கு உண்டு பெண்களின் மாதவிடாய் போன்ற பிரச்சினைகளை தீர்க்கவும் இந்த காணம் பெரிதும் பயன்பட்டு வருகின்றது உணவில் துவையல் சட்டினி பருப்பு என பல்வேறு வகைகளில் பயன்படுத்தினர் நம்